ஐயா கலுங்கடியா ஊரணியா கம்மாக்கார பக்கத்தில, கலுங்கடியா ஊரணியா கம்மாக்கார பக்கத்தில, கம்மக்கரை எல்லையில கம்மக்கரை எல்லையில காத்திருப்பான் பாண்டி முனி சந்தன ஒரு சந்தன அட சந்தன வாட பாண்டி ஜம ஜமங்குதெல்லாம், குங்கும வாட பாண்டி குமுகுமுங்குதெல்லாம், தருவாட ஐயா அங்க மணக்கு மல்லோ, பன்னீர் வாட ஆசா வக்க மணக்கு மல்லோ. ஐயா உடுத்துறது மல்லி வேட்டி பாண்டி பாண்டி, உடுத்துறது மல்லி வேட்டி உறங்குறது ஆலமரம், உடுத்துறது மல்லி வேட்டி உறங்குறது ஆலமரம், ஆலமரம் எல்லாம் விட்டு ஆலமரம் எல்லாம் விட்டு ஓடி வாட பாண்டி முனி சந்தன வர்ற சந்தன வாட பாண்டி சம சமங்குதல்லோ, குங்கும வாட பாண்டி குமுகுமுங்குதல்லோ. ஐயா மதுரைக்கு சொந்தக்காரி மதுரை மீனா காவாக்காரி, மதுரைக்கு சொந்தக்காரி மதுரை மீனா காவாக்காரி, மொட்டை கோரம் காத்த வரா மொட்டை கோரம் காத்த வரா வாரப்பா பாண்டி முனி சந்தன வர்ற சந்தன ஐயா சந்தன வாட பாண்டி சமஜமங்குதெல்லாம், குங்கும வாட ஆசா குமுகுமுங்குதெல்லாம், தருவாட பாண்டா அங்க மணக்குதல்லோ, ஓ தருவாட பாண்டி அங்க மணக்குமல்லோ, ஓ பன்னீர் வாட ஆசா பாதம் மணக்குமல்லோ, ஓ பன்னீர் வாட ஆசா பாதம் மணக்குமல்லோ. ஏ, ஏ, தா, தா, பாண்டி வாடா. ஐயா மாலை கழுத்தழகா மல்லியப்பூ வாடக்கார, மாலை கழுத்தழகா மல்லியப்பூ வாடக்காரா, முட்டை நல்ல மொழியழகா முட்டை நல்ல மொழியழகா முறுக்கு மீச நல்லகா சந்தன போடுற சந்தன ஐயா சந்தன வாட பாண்டி ஜம ஜமங்குதல்லோ, ஓ குங்கும வாட பாண்டி குமு குமுங்குதல்லோ.
கவர் பண்ண முடியல, கவர் பண்ண முடியல, எல்லாரையும் எல்லாரையும் கவர் பண்ண முடியல, எல்லாரையும் கவர் பண்ண முடியல. இப்படி பண்ணாதான் எல்லாம் வருது.
ஐயா பாண்டி அந்த சிவகங்க போகும் பாத எல்லையில காத்திருப்பான், சிவகங்க போகும் பாத எல்லா கல்லா காத்திருப்பான், கேட்ட வரம் கொடுப்பவனே கேட்ட வரம் கொடுப்பவனே எங்க ஊரு பாண்டி முனி.
ஹலோ ஹலோ சமயபுர பக்தர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஸ்ரீ முத்துமணியன் ஆலயம் நோக்கி சாமி கும்பிட நேரமாகிவிட்டதால், சாமி கும்பிட அபிஷேக ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் ஸ்ரீ முத்துமணியன் ஆலயம் நோக்கி வருமாறு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். சமயபுர பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் அர்ச்சனை சமயபுர அம்மாள் அவர்களுக்கு அர்ச்சனை நடைபெறுவதால் ஊர் பொதுமக்கள் மற்றும் சமயபுர பக்தர்கள் இளைஞர்கள் அனைவரும் ஸ்ரீ முத்துமணி ஆலயம் நோக்கி வருமாறு உங்கள் பாத மலர் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் இன்னும் சிறிது நேரத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெறுவதால் ஊர் பொதுமக்கள் மற்றும் அனைவரும் சமயபுர பக்தர்கள் அனைவரும் வெகு விரைவாக ஸ்ரீ.